வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஏழாவது சி.எஸ்.ஐ. மறைமாவட்ட ஆயருக்கு சிஎஸ்ஐ பொறியியல் கல்லூரியின் வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்பு. சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பலப்படுத்தும் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. Kovai மாவட்டத்தை உள்ளடக்கிய சிஎஸ்ஐ திருச்சபையின் ஏழாவது மறைமாவட்ட ஆயராக புதியதாக பொறுப்பேற்றுக் கொண்ட அருட்தந்தை எஸ். பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு கேத்தி சிஎஸ்ஐ பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இன்று கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் பிரம்மாண்டமும் மரியாதையும் மிக்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சி கல்வி தொழில்நுட்ப வளர்ச்சியை மையமாக கொண்டு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசிய மாணவர் படை சார்பில் இசைக்கப்பட்ட பேண்ட் வாத்தியங்களின் கவிமின் இசையுடன் கல்லூரி முதல்வர் தலைமையில் அனைத்து துறை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் நிர்வாக பணியாளர்கள் வண்ண மலர்களை ஏந்தி ஆயரை உற்சாகத்துடன் பெருமிதத்துடன் வரவேற்றனர். இதனால் கல்லூரி வளாகம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயரின் முன்னிலையில் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் புதுமை சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தாகின. அதன்படி, எத்தியோப்பியா நாட்டின் தொழில்நுட்ப அமைச்சின் சார்பில் அதன் ஆலோசகரான முனைவர் கிருஷ்ணராஜ் ராமசாமி அவர்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவில் கல்வி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும், செயற்கை நுண்ணறிவு துறையில் முன்னணியில் செயல்பட்டு வரும் காக்கினிகோஸ் நிறுவனத்தின் நிறுவனர் திருமதி சுபாஷினி வெங்கடாசலம் மற்றும் வில்லேஜ் டெக்னாலஜி ஆப் ஸ்கூல் அமைப்பின் கீழ் செயல்பட்டு வரும் ரோபாட்டிக்ஸ் பிரிவு சார்பில் பாலாஜி ஆகியோர் தனித்தனியாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். இதன் மூலம் மொத்தம் மூன்று முக்கிய ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சிக்கு பின்னர் ஏழாவது ஆயராக பதவியேற்றுக் கொண்ட அருட்தந்தை எஸ். பிரின்ஸ் கால்வின் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி தொடர்பான பல்வேறு முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். கல்வி என்பது சமூக மாற்றத்தின் அடிப்படை மற்றும் மாணவர்களை உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள தயார்படுத்துவது இன்றியமையாதது என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய ஆயரின் நிர்வாகத்தின் கீழ் கல்லூரியின் கல்விக் கொள்கைகள் நவீன தொழில்நுட்ப அடிப்படையிலான பல்வேறு புதிய மாற்றங்களை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும், இதன் மூலம் மாணவர்களின் கல்வித்தரம், ஆராய்ச்சி திறன் மற்றும் தொழில் வாய்ப்புகள் குறிப்பிடத்தக்க வகையில் உயரும் என்றும் கல்லூரி நிர்வாகத்தினர் பெருமிதம் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சி கல்லூரி வளர்ச்சி பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்ததாக கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
MoU documents.
We are also proud of you. Thank you. I request the Honorary Secretary. Okay.
Sir.
Some official engagements. Thank you for sparing your time. Really, this is the great day for our institution. God has <clears throat> great plans for this institution, and this institution was started with a great vision. The vision of empowering the people who are in the lower status of this society and people who are very much oppressed in the name of <clears throat>